Reflect voice நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணல் இணைந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் பேராசிரியர் திருமதி மஞ்சுளா அவர்கள். வணக்கம் மேம்.
வணக்கம்.
தமிழ்நாட்டில் கள்ளக்குறிச்சி சம்பவம், அதுக்கப்புறம் பிஎஸ்பியினுடைய மாநில தலைவர் armstrong அவர்களுடைய படுகொலைக்கு பிறகு தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அதிகாரிகளை மாற்றி அதிரடி காமிச்சிருக்கிறாரு. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது தொடர்ச்சியாக நிறைய அசம்பாவிதம் நடக்கும்போது அப்போ அந்த இடத்துல தூர்வார வேண்டிய ஒரு வேலை அப்படின்றது இருக்கு. இப்போ பொதுவாக ஒரு குளம் வந்து அசுத்தமாயிடுச்சு அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து தூர்வாருவோம். அதே போல் வீடுகளில் வந்து குப்பை சேர்ந்துடுச்சுன்னா அதை வந்து சரிப்படுத்துவோம். அந்த மாதிரி இப்போ தொடர்ச்சியாக இந்த மாதிரி அசம்பாவிதம் நிறைய நடந்துக்கிட்டே இருக்கே, அதுக்கு என்ன காரணம், யார் மேலே வந்து நம்ம சொல்ல முடியும் அப்படின்னு பார்க்கும்போது அப்போது இதையெல்லாம் கண்காணிக்க வேண்டியவங்க, கட்டுப்பாடாக வந்து கொண்டு வர வேண்டியவங்க காவல்துறையினர். அந்த காவல்துறையினரே வந்துட்டு எனக்கு என்ன அப்படின்ற மாதிரி இருக்கிற மாதிரியான ஒரு சூழல் இன்னைக்கு பார்க்குறோம். பொதுவாக பரவலாக மக்கள்கிட்ட இருக்கக்கூடிய அதிருப்தி என்னன்னா, ஒரு தலைவருக்கே, ஒரு கட்சியை சார்ந்தவருக்கே, ஒரு மாநில தலைவராக இருக்கிறவருக்கே இந்த கதின்னா நாங்கெல்லாம் எப்படி, நாங்கெல்லாம் சாமானியர்கள், நாங்கெல்லாம் சாதாரணமாக தெருவில் வந்து போயிட்டு வரக்கூடியவங்க, எங்களுடைய உயிருக்கு என்ன பாதுகாப்பு அப்படின்னு நினைக்க தொடங்கிட்டாங்க. அப்போ அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டியவங்க தான் காவல்துறையினர். ஆனால் அந்த காவல்துறையினரே வந்து மெத்தனமா இருந்துட்டாங்க அப்படின்னு மக்களும் சொல்றாங்க, பல்வேறு பத்திரிகையாளர்களும் சொல்றாங்க, அடுத்தது இயக்குனர் போன்ற ஊடகத்துறையை சார்ந்தவங்களும் சொல்றாங்க, அரசியல் தலைவர்களும் சொல்றாங்க. அப்போ இதுல நம்ம கொஞ்சம் இன்னும் தீவிரமா முயற்சி எடுக்கணும், தீவிரமா நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு தமிழ்நாட்டினுடைய முதல்வர் கருதுறார். அப்போ என்ன செய்யலாம்? பொதுவா ஒருத்தருக்கு வந்து நம்ம தண்டனை கொடுப்போம், அவங்கள வந்து பணியிடை நீக்கம் அல்லது வந்து சுத்தமா தூக்கி போடுறது, ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மாத்தி விடுறது, இந்த மாதிரி வந்து செயல்பாடுகளை முன்னெடுப்போம். அப்போ இங்க பொறுத்த வரைக்கும் chennai மாநகரத்தினுடைய காவல் ஆணையர் அவரை ஒருவேளை மாத்துனா சரியா வருமா அப்படின்னு முதல்வர் நினைக்கிறார். இப்போ இடமாற்றம் நடந்திருக்கு இல்லையா, வேலை மாற்றம் இல்லாம, இதுக்கு யாருமே வந்து பொறுப்பு கிடையாது, யாருமே காரணம் கிடையாது. முதல்வரே வந்து இதை தன்னை தன்னிச்சையாக தன்னுடைய இதுல புத்தியில வந்து என்ன தோணி இருக்கோ, ஒவ்வொருத்தருடைய திறமை எப்படிப்பட்டதோ, அவங்களுடைய உழைப்பு எப்படிப்பட்டதுன்றதை பார்த்து இன்னைக்கு வந்து ஒவ்வொரு இடத்துலையும் போட்டிருக்காரு அப்படின்றதான் புரிஞ்சுக்கிறேன். அதனால இதுக்கு மேல இந்த மாதிரியான அசம்பாவிதங்கள் நடக்காது அப்படின்னு உறுதியா நம்பலாம். ஐயோ அதுக்கப்புறம் நடந்துட்டா என்ன பண்றது, இந்த கேள்விக்கெல்லாம் இடம் இல்லை. எல்லாமே வந்துட்டு நம்ம ஒரு நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் போடுறோம். ஒரு பிரபலமான பாட்டே உண்டு, திட்டம் போட்டு திருடுற கூட்டம் திருடி கொண்டே இருக்குது, அதை சட்டம் போட்டு தடுக்கிற கூட்டம் தடுத்து கொண்டே இருக்குது, திருடனா பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது அப்படின்னு வரும்பொழுது இங்க அதை ரொம்ப நேர்த்தியாக கட்டுப்படுத்தக்கூடிய அளவுல இன்னைக்கு அதாவது மாற்றம் என்பது நடந்திருக்கு. அதுலயும் அருண் அவர்கள், அவரை வந்து குறிப்பிட்டு சொல்லணும், ஒரு பரபரப்பாக இயங்கக்கூடிய, ரொம்ப திறமையோட இயங்கக்கூடிய ஒரு இளைஞர். அவர் ஐஏஎஸ்க்கு தேர்வாகி அடுத்தது நான் ஐபிஎஸ்ல இருக்கணும் அப்படின்னு விரும்பி வந்தவர். ஒருத்தங்க வேற வழி இல்லாம வந்து படிக்கிறது அப்படின்றது வேற, வந்து இருக்கிறது அப்படின்னு வேற, இல்ல இல்ல நான் இந்த துறைக்கு தான் வருவேன் அப்படின்னு நினைச்சு வர்றவங்க அப்படின்றவங்க வேற. இப்ப இவரை பொறுத்த வரைக்கும் மாநிலத்துல உட்பட்ட எத்தனையோ பிரச்சனைகளை வந்து தீர்த்து முடிச்சிருக்கார். பக்கத்து மாநிலமா இருக்கு இல்லையா, ஆஹ் தெலுங்கு பேசக்கூடிய மாநிலத்துல கூட நெல்லூர்ல நடந்த இங்க இருந்து எதையாவது எடுத்துட்டு போயிட்டு அங்க போய் பதுங்கி இருக்கக்கூடியவங்களை எல்லாம் வெளியில கொண்டு வந்து ரொம்ப சிறப்பாக சட்டம் ஒழுங்கை வந்து சரி பண்ணார் அப்படின்ற ஒரு காரணத்திற்காக அவருடைய செயல்பாடு, அவருடைய திறமையை மெச்சிதான் அருண் அவர்களை வந்து இன்னைக்கு ஆணையரா வந்து முதல்வர் அவர்கள் நியமிச்சிருக்கிறாரு அப்படின்றத நான் பாக்குறேன். அதனால முதல்வருக்கு இதுக்கு மேல தன்னுடைய ஆட்சியின் மேல மக்களுக்கு ஒரு அதிருப்தி வரக்கூடாது. ஏன்னா நாற்பதுக்கு நாற்பதும் ஜெயிச்சு கொடுத்தவங்க மக்கள். அப்போ மக்கள் எவ்வளவு எதிர்பார்ப்போட இந்த தலைவன் தான் சரியானவன் அப்படின்னு நினைச்சிருக்கிறாங்க இல்லையா, அப்படிப்பட்ட மக்களினுடைய நம்பிக்கையில நம்ம துரோகம் பண்ணிடக்கூடாது, அவங்கள இதுக்கு மேலேயும் வந்து காக்க வைக்க கூடாது அப்படின்றதுக்காக இன்னைக்கு முதல்வரே வந்து களத்துல இறங்கி இவங்கள இந்த இடத்துல இவங்க வரணும், அந்த இடத்துல அவங்க வரணும் அப்படின்னு மாத்தி போட்டதை ஒரு நம்பிக்கைக்குரிய ஒரு விஷயமா நான் பாக்குறேன்.
அஹ் chennai கமிஷனரா இதுவரை இருந்த சந்தீப் ராய் ரத்தோர் அவர்கள் அவர் இடமாற்றம் செய்யப்பட்டு இப்போ ஏற்கனவே சட்ட ஒழுங்குல ஏடிஜிபியா இருந்த அருண் ஐபிஎஸ் அவர்கள் வந்து நியமிக்கப்பட்டிருக்கிறாரு. வந்ததுமே அவர் வந்து பல ரவுடிகளுடைய வீட்டுக்கு நேரடியாகவே ரெய்டு விட்டு ஒரு ஆக்ஷன்ல இறங்கியிருக்கிறாரு.
அவருக்கு அதான் நான் ஏற்கனவே சொன்னது போல அவர் ரொம்ப செயல்படணும்னு நினைக்கக்கூடிய ஒருத்தர். அப்போ அவருக்கு இந்த மாநிலத்தினுடைய பல்வேறு பிரச்சனைகள் என்ன, எங்கெங்க எங்க தட்டினா எது விழும் அப்படின்றத அவர் வந்து பேசும்போதே சொல்றாரு, ரவுடிகளுக்கு புரியக்கூடிய மொழியில என்னால பேச முடியும் அப்படின்னா ரவுடிகளுக்கான மொழி எது அப்படின்றது நமக்கு வேணா தெரியாம இருக்கலாம், ஆனா அவங்களுக்கு நிச்சயமா தெரிஞ்சிருக்கும். அவ் அவ்வளவு தூரம் செல்ஃப் கான்பிடன்ஸோட தன்னம்பிக்கையோட அவர் பேசுறார், நிச்சயமா முடிஞ்சிடும். இப்போ வந்த உடனே உடனடியாக நம்ம முதல்வர் என்ன பண்ணியிருக்காருன்னா, ஃப்ரீ ஹேண்ட், நீங்க நினைச்சதை உடனடியாக செயல்படுத்துற அளவுக்கு ஒரு பவரை வந்து கொடுத்திருக்காரு. அதனால இப்போ அவர் வந்த உடனே என்ன பண்ணியிருக்காருன்னா, நம்ம மாநிலத்துல இருக்கக்கூடிய ஆறாயிரம் ரவுடிகளை முதல் லிஸ்டா வந்து எடுத்திருக்காரு. அவங்கவுங்க வீடுகளுக்கு நேரடியா போய் என்ன பண்றாங்க, ஏது பண்றாங்க, இனிமேல் ஒழுங்கா இருப்பாங்களா, இருக்க மாட்டாங்களா, வாழை சுருட்டுவாங்களா இல்லையா, இல்ல மறுபடியும் ரவுடித்தனம் தான் பண்ணுவாங்கன்னா அவங்க மொழியில நான் பேசிக்கிறேன் அப்படின்னு தனக்கு கீழே இருக்கக்கூடிய காவல் அதிகாரிகளை எல்லாம் ஒரு அவங்க கிட்ட வந்து ஒரு உத்தரவை கொடுத்துட்டு முதல்ல போய், அதாவது என்ன சொல்லுவோம் நம்ம, உயிர் காக்கும் மருந்து அப்படின்னு சொல்ற மாதிரி மொதல் நடவடிக்கையை இதை போய் நீங்க செஞ்சுட்டு வாங்க. அப்போ இந்த இடத்துல வந்து நிக்குது அப்படின்னு சொன்னா இப்பதான் புதுசா தொழிலுக்குள்ள வராங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் ஒரு பதட்டம் வரும். அப்போ இது வரைக்கும் நம்மளை யாருமே கவனிக்கல, நம்ம என்ன பண்ணாலும் யாருமே விட்டுடுவாங்க, இதை பத்தி யாருமே பேசிக்க மாட்டாங்க அப்படின்னு ஒரு இது மனநிலை இருக்கு இல்லையா, அவங்களுக்கெல்லாம் ஒரு அச்சம் வரும். அச்சம் என்பதுதான் நம்மளை வந்துட்டு தவறுகள் செய்யாம தடுக்கக்கூடிய ஒரு உணர்வு. அந்த அச்ச உணர்வை கொடுக்கும் பொழுதுதான் குடு அந்த இது சமூகம் என்பது குழப்பம் இல்லாம இருக்கும். அதனால முதல் நடவடிக்கையாக ரொம்ப தீவிரமாக இருக்கக்கூடிய ரவுடிகளினுடைய பெயர் பட்டியலை எடுத்து அவங்க வீட்டுக்கே போய் ரெய்டு விடுற மாதிரி அத்தனையும் வந்துட்டு அருண் அவர்கள் செஞ்சிருக்காரு. அதனால இது ரொம்ப வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம். இதுக்கு மேலேயும் வந்துட்டு இது சரியா இருக்குமா அப்படின்னு அவநம்பிக்கையோட பேசுறது அப்படின்றது சரி இருக்காது. ஒரு வாழ்க்கை என்பது ஒரு நம்பிக்கையின் பார்ப்பட்டது. அதனால அதற்கு ஒரு நல்ல முடிவாகத்தான் முதல்வர் அவர்கள் இதை செஞ்சிருக்காரு. அதனால அவருக்கு முதல்வருக்கு வந்து பெருமை சேர்க்கும் விதமாக அருண் அவர்கள் இந்த ஒரு முன்னெடுப்பை வந்து எடுத்திருக்காருன்னு தான் நான் பாக்குறேன்.
இப்போ நீங்க சொன்ன மாதிரி குற்றப்பணியில் இருக்கக்கூடிய ஆறாயிரம் ரவுடிகளை வந்து அவங்க வீட்டுக்கு நேரடியா போய் செக் பண்றது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அவரே ஆக்ஷன்ல இறங்கியிருக்கிறாரு. இறங்கி என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னா, இன்ஸ்பெக்டர்ஸ் எல்லாம் வந்து போய் அவங்க அவங்கள பத்தின டீட்டெயில்ஸ்லாம் கலெக்ட் பண்ணி கொண்டு வந்து சமர்ப்பிக்கணும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு.
ஆமா, அந்த அறிக்கைகளை வச்சுதானே நம்ம எப்பவுமே வந்து நம்ம ஒரு ஆளா தீர்மானம் பண்ணிட்டு அதை வந்து செய்யக்கூடாது. ஏன்னா ஒரு விஷயத்துக்கு, ஒரு செய்திக்கு, ஒரு நிகழ்ச்சிக்கு பல்வேறு கோணங்கள் இருக்கு. நம்ம பார்த்தோம் அப்படின்னா நம்ம ஒரு கோணத்துல தான் பார்ப்போம். அப்போ மற்ற கோணங்கள்ல பார்க்கறதுக்கு என்ன பண்றாங்க அப்படின்னா இந்த மாதிரி அறிக்கைகளை கொண்டு வந்து கொடுங்க. இப்போ அதை அந்த அறிக்கையை வந்து தேடக்கூடிய அந்த காவல் அதிகாரி அவர் ஒரு மனநிலையில போய் வாங்கியிருப்பாரு, அவருக்கு ஒண்ணு புரிஞ்சிருக்கும். இப்போ இங்க கொண்டு வந்து கொடுக்கும்போது இதை வந்து அலசி ஆராயும் பொழுதுதான் அங்க இருக்கக்கூடிய உண்மையான நிலை என்ன, உண்மையிலேயே அவங்க வந்து அந்த குற்ற பின்னணி உடையவர்களா, இல்ல வேணும்ட்டே கொண்டு வந்து சேர்த்துட்டாங்களா, இல்ல காவல்துறையில இருக்கிறவங்க முன்விரோதத்தின் காரணமாக இந்த மாதிரி கொடுத்துட்டாங்களா அப்படின்றதுக்காக தான் முதல்ல அந்த அறிக்கைகளை கொண்டு வந்து கொடுங்க அப்படின்னு சொல்றாங்க. அதனால அறிக்கை இப்போ நம்ம மாநில அரசே கூட எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு குற்றம் நடந்திருக்குன்னா விசாரணையை வந்துட்டு நீங்க ஆணையம் வச்சுதான் விசாரணையை பண்றாங்க. ஒரு நாலு பேர் அடங்கியவங்க, அஞ்சு பேர் அடங்கியவங்க, அந்த மாதிரி ஒரு ஆணை விசாரணை குழு வச்சு அந்த ஆணையத்தின் வழியாக அந்த விசாரணையை மேற்கொள்ளும் பொழுதுதான் பல்வேறு நிலைகள்ல வந்து விசாரணை நடத்தும் பொழுது உண்மை என்ன அப்படின்றது புரியும். இப்போ இன்னைக்கு கூட என்ன குற்றச்சாட்டு, இப்போ வந்து சரணடைஞ்சாங்க அல்லது கைது செய்யப்பட்ட அந்த நபர்கள் உண்மையிலேயே குற்றவாளிகளா, இல்ல அவங்க பின்னாடி யாரோ இருக்காங்களா, அந்த பின்னாடி இருக்கிறவங்களை காப்பாத்துறதுக்காக இவங்க வந்து காவல்துறையில வந்து அடைக்கலம் ஆயிட்டாங்களா அப்படின்னு ஒரு கேள்வியை வந்து எழுப்புறாங்க.
இந்த சூழல்ல நம்ம எடுத்தோம் கவுத்தோம் அப்படின்னு சொல்ல முடியாது. அப்போ மக்கள் கேட்கக்கூடிய இந்த கேள்விக்கு காவல்துறை என்ன பதில் சொல்லுது? ஆமாங்க, நாங்க வந்து சிசிடிவி கேமராவை பார்த்தோம், அதுல இருக்கக்கூடிய முகத்தையும் இதுல இருக்க கூடிய கூடிய இப்ப வந்திருக்கிறவங்களையும் வந்துட்டு நாங்க ஒப்பீட்டு பண்ணி தான் கேட்டோம். அடுத்தது நீங்க தான் செஞ்சீங்கன்னு சொல்றீங்களே, எப்படி செஞ்சீங்க அப்படின்னு சொல்லும்போது நாங்க இந்த மாதிரி ஒரு முன்விரோதம், ஆற்காடு சுரேஷ் அவர்கள் வந்து வெட்டப்பட்ட அந்த இது சதி குழுக்குள்ள இவருடைய பேரும் அடிப்பட்டதாக சொல்லப்படுகின்றது. அப்போ அதை வச்சுதான் வந்து நாங்க அந்த மாதிரி அவங்கள கொடுத்த வாக்குமூலத்தை வச்சுதான் காவல்துறை வந்து அவங்கள வந்து கைது பண்ணியிருக்கிறதா சொல்லுது. அப்போ ஒருத்தர் மட்டும் அந்த ஒரு இது குற்றம் சாட்டப்பட்டவர் அப்படின்னு சொல்லி தண்டனை கொடுக்க முன் வந்தார்னா பல்வேறு குழப்பங்கள், அல்லது அவர் வந்துட்டு தான் பிடிச்சவங்க பிடிக்காதவங்க அந்த மாதிரி கூட ஆயிடலாம். அப்போ ஒரு குழுவாக இருக்கும் பொழுது ஒரு விசாரணை பண்ணி அங்கிருந்து கிடைக்கக்கூடிய தகவல்களை சரியா சொன்னாங்கன்னா அந்த தகவலை வந்து ஒப்பிட்டு பார்த்து ஒரு சரியான நடவடிக்கை எடுக்கிறதுக்காக தான் இதை வந்து கேட்டிருக்காரு. அதனால அறிக்கை தாக்கல் செய்வது என்பது ரொம்ப முக்கியமான ஒரு பொறுப்பு. அதை காவல்துறை கிட்ட அருண் அவர்கள் கொடுத்திருக்கார். அதனால அவருடைய வேகம் இருக்கு, அதை போல விவேகமும் இருக்கு. நம்ம எப்பவுமே பெரியவங்க சொல்லும்போது சொல்லுவாங்க, வேகத்தோட செயல்படுறது வந்து இளைஞர்கள், ஆனா அவங்க கிட்ட விவேகம் இருக்காது, அதுக்காக தான் நாங்க வந்து சொல்லி கொடுக்குறோம் அப்படின்னுவாங்க. ஆனா இங்க வேகமும் இருக்கு, விவேகமும் இருக்கு, அப்படிதான் நான் பாக்குறேன்.
இப்போ புதிதாக நியமிக்கப்பட்டிருக்கிற கமிஷனராக நியமிக்கப்பட்டிருக்கிற அருண் அவர்கள் armstrong அவர்களுடைய கொலை வழக்குல பின்னணியில் இருக்கக்கூடிய உண்மையான குற்றவாளிகளை அவர் கண்டுபிடிப்பாரா? ஏன் கேட்கிறேன் அப்படின்னா, ஏன்னா armstrong அவர்கள் கொலை செய்யப்படு கொலை செய்யப்படுவதற்கு அருகாமையில தான் காவல் நிலையம் இருந்திருக்குது.
ம்
எனவே இதுல இருக்கக்கூடிய உண்மையான குற்றவாளிகளை முன்னாடி இருந்த கமிஷனர் பண்ணலை அப்படின்னாலும் இவர் அதை தொடர்ந்து செய்வாரா அப்படிங்கிற கேள்வி நம்ம கிட்ட இருக்கு.
ம் ஆமா, இங்க வந்து நம்ம ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கணும். இப்போ இந்த கொலை அப்படின்றது வந்து அரசியல் சார்ந்ததா அல்லது வந்து வேற மாதிரியா அப்படின்னு ரெண்டு விதமா பார்க்கணும். இப்போ நிறைய பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது வந்து ஒரு அரசியல் சார்ந்தது, ஒரு அரசியல் தலைவரா இருக்கிறனால அரசியல் சார்ந்தது அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஆனா அதை வச்சு மட்டுமே நம்மளால பார்க்க முடியுமா அப்படின்னா, அப்போ இந்த கட்சி வேற எந்த கட்சிக்கு போட்டியா நிக்குது, அப்போ இந்த கட்சியினால வேற எந்த கட்சிகள்லாம் வீழ்ச்சி அடைஞ்சுது அப்படின்னு பார்த்தா நம்ம அதுக்கான த இது ஆவணங்களை கொடுக்க முடியல. அப்போ இதை வந்து ஒரு தனிநபர் தாக்குதலா எடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டா அதுக்கு வாய்ப்பில்லை. ஏன்னா அந்த நபர் ரொம்ப ஒரு ஆற்றல் வாய்ந்த நபர். அதுலயும் ஆஹ் இவர் ஐயா திருமா அவர்கள் வந்து சொல்லும் போது சொல்றாரு, அவரோட நேருக்கு நேர நின்று போர் செய்ய முடியாம இப்படி கோழத்தனமா பண்ணிட்டீங்களே அப்படின்னு சொல்லி பேசுறாரு. அப்போ அந்த அளவுக்கு ஆற்றல் வாய்ந்த ஒரு நபர், அப்படிப்பட்ட ஒருத்தருடைய மரணம் அப்படின்றது நமக்கு ரொம்ப பெரிய ஒரு இழப்பு தான். இப்போ இந்த இடத்துல காவல்துறை கொஞ்சம் அச்ச அஜாக்கிரதையா இருந்ததுக்கு என்ன காரணமா இருக்கும்னு நான் நினைக்கிறேன்னா, இவரே ஒரு பெரிய வீரர். இவரை சுத்தி எப்பவும் வந்துட்டு நண்பர்கள் கூட்டம், தம்பிங்கள், இந்த மாதிரி வந்துட்டு ஒரு இது குழு வந்து இருந்துகிட்டே இருக்கு. அதனால அதை மீறி, அல்லது இவர் கையிலையும் துப்பாக்கி இருப்பதாக சொல்லப்படுது, அதை மீறி இவரை யாரும் வந்து தாக்கிட முடியாது அப்படின்னு நம்பி இருக்காங்க. எனக்கு அப்படிதான் தோணுது. அப்போ இப்படிப்பட்ட ஆற்றல் வாய்ந்த ஒரு நபரை நம்ம அதுலயும் பக்கத்திலேயே வந்து காவல்துறை இருக்கு, இத ஸ்டேஷன் இருக்கு, நிலையம் இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது இவருக்கு ஒரு பாதிப்பு நடக்காது அப்படின்னு ரொம்ப நம்ப நம்பிய பேர்ல தான் இதை பத்தி இல்லாம ஒரு லெத்தாஜிக்கலா அவங்க வந்து இருந்திருப்பாங்க அப்படின்னு எனக்கு தோணுது. அதனால அதை மட்டும் வச்சுக்கிட்டு இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய அருண் அவர்களும் அதே மாதிரி நடந்துப்பாங்க அப்படின்னு நம்ம பேச முடியாது. அப்படி நடந்துப்பாருன்னு சொல்லியிருந்தா முதல் விஷயமே என்ன பண்றாருன்னா, முதல்ல போய் இத்தனை ரவுடிகள்ல அவங்களுடைய பின்னணி என்னன்னு பார்த்துட்டு வாங்க, கொண்டு வந்த அறிக்கையை தாக்கல் பண்ணுங்க அப்படின்னு சொல்ல வேண்டியதே இல்லை. ஏன்னா அரசாங்கத்துல சம்பளம் கொடுத்துட்றாங்க, அரசாங்கத்துல எல்லா விதமான சது சலுகைகளும் கொடுத்துட்டாங்க. சாப்பிட்டோமா தூங்கினோமா அப்படின்லாம் இல்லை. அதனால முதல் வேலையா இதை போய் பாருங்க அப்படின்னு சொல்லியிருக்கார். அதனால அதை மட்டும் வச்சுக்கிட்டு ஒட்டுமொத்த காவல்துறை மேலேயும் நம்ம நம்பிக்கை இழக்க வேண்டிய அவசியம் இல்லை. அங்க ஒருத்தர் இங்க ஒருத்தர் எல்லா இடத்துலயுமே வந்து இருக்கதான் செய்வாங்க. ஏன்னா மனிதர்கள் அப்படின்னு சொல்லும்போது சில தவறுகள் அப்படின்றது ஒரு இயல்பு தான். ஆனா அதை தாண்டி எத்தனை பேர் சரியா இருக்கிறாங்க. அதனாலதான் நம்ம வள்ளுவத்துல கூட சொல்லுவோம், குணம் நாடி குற்றமும் நாடி. ஒரு மனுஷன் அப்படின்னு சொன்னா குணமும் இருக்கும் குற்றமும் இருக்கும். அதுல எது மிகையா இருக்கு, எது அதிகமா இருக்கு அப்படின்றத பார்க்கணும். அதனால இவர் armstrong அவர்களை பொறுத்த வரைக்கும் அவருக்கு இவ்வளவு சீக்கிரமான ஒரு இந்த மாதிரியான ஒரு பாதிப்பு வந்திருக்கும் அப்படின்னு யாருமே நினைச்சிருக்க மாட்டாங்க. அதனால்தான் இவருக்கு என்ன நடந்துட போகுது அப்படின்னு சொல்லி கொஞ்சம் லத்தாஜிகளா இருந்துட்டாங்க. ஆனா இனிமேல் அந்த மாதிரி நடக்காது. அதற்கு அருண் அவர்கள் வந்து ரொம்ப உறுதியா இருப்பாரு அப்படின்னு நான் நம்புறேன்.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி மேம்.